அனைவருக்கும் வணக்கம். கடந்த நாலு நாளாக மழை, மழையில் தொடர்ந்து புயல் வந்தது. இந்த புயல் காரணமாக என்னென்ன நடந்தது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு டிசம்பர் மாதத்துலேயும் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருது இயற்கை சீற்றத்தால். இந்த இயற்கை சீற்றத்தால் நடக்கக்கூடிய ஒரு கொடுமை ஒவ்வொரு ஆண்டும் நம்ம மனசை உருக்கும் அளவுக்கு தான் சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் இந்த இயற்கை சீற்றத்தால் நம்ம நிறைய உயிர்களை பலி கொடுக்குறோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்டு ஒரே குடும்பத்தில் ஏழு பேர் உயிர் இழந்திருக்காங்க. அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்போங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துவோங்க. ஏழு பேர்த்து உடலையும் கண்டுபிடிச்சாங்க. முதல்ல அஞ்சு பேர்த்து உடலை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்து உடலையும் கண்டுபிடிச்சி அவங்களுடைய உடலுக்கு நிறைய பேர் வந்து இறுதி அஞ்சலி செலுத்தணும், பொதுமக்கள்லாம் இறுதி அஞ்சலி செலுத்தணும் அப்படின்னு வச்சிருந்தாங்க. இன்னைக்கு தான் அவங்களுடைய இறுதி ஊர்வலம், அவங்கள வந்து அடக்கம் பண்றதுக்காக இறுதி ஊர்வலமா எடுத்துட்டு போறாங்க. அந்த காட்சியை பார்க்கும்போது மனசு ரொம்ப பதறுதுங்க. ஒரே குடும்பத்துல ஏழு பேரை காவு வாங்கியிருக்கு இந்த வருஷம் இந்த இயற்கை சீற்றம். ஒவ்வொரு வண்டியிலையும் ஒருத்தங்களை வச்சு ஏழு வண்டியும் போகும்போது நம்மளை அறியாமலே கண்ணீர் வருதுங்க. இதுக்கு முன்னாடிலாம் திருவண்ணாமலை அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது கிரிவலம் தாங்க. அண்ணாமலையார் கோவில் கிரிவலம். இப்பெல்லாம் திருவண்ணாமலை அப்படின்னாலே இந்த அப்பாவிகளோட உயிர் ஏழு உயிரும் பறி போனது தாங்க நம்ம கண்ணு முன்னாடி வருது. ஒரே குடும்பத்துல ஏழு பேருங்க. இந்த துயரமான ஒரு சம்பவத்தை நம்மளால எப்பவுமே மறக்கவே முடியாதுங்க. இப்பெல்லாம் திருவண்ணாமலை அப்படின்னாலே இந்த மண் சரிவு தாங்க நமக்கு ஞாபகம் வருது. இப்படி ஒரு கோர சம்பவத்தையும் கொடூரத்தையும் நம்மளால எப்படிங்க மறக்க முடியும்? அந்த பிஞ்சு குழந்தை ஒவ்வொரு முகத்தையும் பார்க்கும்போது கண்ணீர் தாங்க வருது. கடவுளும் பணத்தை பார்த்து மயங்கி போய் இருக்கிறாரா என்னன்னு தெரியல. அப்படியேப்பட்ட அண்ணாமலையாரு திருவண்ணாமலையில இருக்கிறாரு. இந்த அப்பாவிகளை காப்பாத்தாம கைகட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. என் புள்ள அன்னைக்கு நைட்டு துடியா துடிச்சுது. அன்னைக்கும் இந்த கடவுள் என் பிள்ளைய காப்பாற்றணுங்கிற எண்ணம் வராம கைகட்டி வேடிக்கை பார்க்குறாரு. பணக்காரனா இருக்கிறவன் பல லட்சக்கணக்கில் உண்டியல்ல போடுவான். இந்த ஏழையெல்லாம் நமக்கு என்ன செய்ய போறாங்க, அவங்க உயிரெல்லாம் போகும்போது நம்ம அமைதியா இருப்போம் அப்படின்னு இந்த கடவுள் இருக்காரா என்னன்னு தெரியல. ஏழைகளோட உயிர் போகும்போது கடவுளும் கல்லாவே இருக்கிறாருங்க. இது மட்டும் இல்லாம இந்த ஆண்டுல அதிகமா பாதிக்கப்பட்ட மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் தான். விழுப்புரம் மாவட்டத்துல அதிக அளவுல விவசாய நிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த விவசாய நிலங்கள்ல நிறைய பேர் வந்து நெல் பயிர் சாகுபடி பண்ணியிருக்காங்க, உளுந்து விதைச்சிருக்காங்க, ஒரு சிலர் வந்து வாழை நட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தரமட்டமா நிற்கிது. அந்த விவசாய நிலங்கள்ல பயிர் பாதிச்சதோட மட்டும் இல்லாம திரும்ப வந்து அந்த மண்ணுல விவசாயம் பண்றதே கஷ்டம், அந்த நிலங்களை சரி பண்றதுக்கே லட்சங்கள் செலவாகும் அப்படின்னு அனைவரும் சொல்றாங்க. அதை கேட்கும் போது நம்ம மனசுலாம் உருகுதுங்க. விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் நாலு நாளா கரண்ட் இல்லாம, குடி தண்ணி இல்லாம, பசியோடும் பட்டினியோடும் இருந்திருக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிராமமா போயிட்டு காமிக்கிறாங்க. ஒவ்வொரு கிராமத்துலயும், எல்லா கிராமத்துலயும் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு தான் சேதம் அடைஞ்சிருக்கு. ஆடு மாடு இதெல்லாம் கூட வெள்ளத்துல அடிச்சிட்டு போயிருக்கு. நிறைய ஆடு மாடோட உயிர்கள் வந்து போயிருக்குங்க. விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து கரண்ட் இல்லாம, சாப்பாடு இல்லாம, தண்ணீர் இல்லாம அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்வையிட போன அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீதுதான் மக்கள் வந்து கோபம் கொண்டு அவர் மேல வந்து சேர வாரி இறைச்சிருக்காங்க. இவருடைய பையன் தாங்க கள்ளக்குறிச்சியில நம்மளுடைய தங்கத்தை கொலை பண்ணனா பாத்தீங்களா, அந்த பள்ளிக்கூடத்துக்காரன் பள்ளிக்கூடத்துக்காரன் கொலை பண்ணும்போது அங்க வந்து அப்போ எம்பியா யாரு இருந்தா அப்படின்னா பொன்முடி அவர்களோட பையன்தான் என் தங்கத்தை கொலை பண்ணனா பாருங்க பள்ளிக்கூடத்துக்காரன். அப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு பொன்முடி அவர்களோட பையன் தாங்க எம்பியா இருந்தாரு கௌதம் சிகாமணி. அப்போ அங்க எம்பியா இருந்த கௌதம் சிகாமணி அவர்களும் நம்ம தங்கத்துக்கு நடந்த கொடுமைக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம அமைதிதான் காத்தாரு. ஏழை வீட்டுல இருந்து ஒரு உயிர் போனாலும் கண்டுக்க மாட்டாங்க, விவசாயிகள் வந்து பாதிக்கப்பட்டாலும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எதுக்குங்க இவங்கெல்லாம் அரசியலுக்கு வராங்கன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் வந்து பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசியிருப்பாரு. ஓசி பஸ்ல தானே போறீங்க அப்படின்னு கூட சொன்னவர் தாங்க அவரு. அவரோட பையனும் எம்பி பதவியில இருந்துகிட்டு கள்ளக்குறிச்சியில அப்படி ஒரு சம்பவம் நடந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம அமைதியாதாங்க இருந்தாரு.
ஒவ்வொரு நாளும் விழுப்புரம் மாவட்டத்தை காட்டும் போது நெஞ்சே பதறுதுங்க. அவ்வளவு விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த விவசாய நிலங்கள்ல நிறைய கழிவுகள் வந்து போயிருக்கு. நிறைய கழிவுகள்லாம் போனனால அந்த மண்ணுல போய் மக்களால கால் வைக்க முடியல. நிறைய துர்நாற்றம் அடிக்குது. திரும்ப அந்த மண்ணுல விவசாயம் பண்றதே கஷ்டம் அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த இயற்கை சீற்றத்தின் மூலம் இன்னும் ஒரு பெரிய கொடுமையா நடந்ததுங்க. ஊத்தங்கரையில வந்து நிறைய பேர் வந்து எல்லாருமே காலாகாலமா நாங்க அங்கதான் கொண்டு வேன்களை நிறுத்துறோம். அந்த வேனை நிறுத்திட்டு நாங்க வீட்டுக்கு போயிருந்தோம். காலையில வந்து பார்த்தா நிறைய வேன்களை வந்து வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இந்த வேனை ஓட்டி தான் நாங்க குடும்பம் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கவோ எங்க குடும்ப செலவுகள்லாம் நாங்க பார்க்குறோம் அப்படின்னா இந்த வேனை நம்பி தான் இருக்கோம். இந்த வேன் தான் வந்து எங்களுக்கு ஒரு குல தெய்வமே. இந்த வேனை நம்பி தான் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயப்பன் சீசன் மாலை இப்போதான் வந்து எங்களுக்கு ஒரு நாலு சவாரி கிடைக்கும். இந்த மாசத்துல தான் எங்களுக்கு அதிக வருமானமும் கிடைக்கும். ஆனால் இயற்கை சீற்றத்தால எங்களுடைய வேனில் அத்தனையும் தண்ணியில இழுத்துட்டு போயிருக்கு. இந்த ஒவ்வொரு வேனையும் நாங்கள் சரி பண்ணுறதுக்கே பல லட்சங்கள் செலவாகும். எங்களுடைய வாழ்க்கையும் எங்களோட வாழ்வாதாரமும் போயிடுச்சு. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அங்கே இருக்கக்கூடிய மக்களும் சொல்லும்போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்குங்க. ஒவ்வொரு டிசம்பர் மாசத்துலேயும் ஏதாவது ஒரு இயற்கை சீற்றம் வந்து நம்ம மனசை உருகும் அளவுக்கு பெரிய அளவில் பண்ணிட்டு போயிடுதுங்க. இந்த மழையில புயல் காரணத்துல கடலூர் மாவட்டமும் பெரிதளவுல பாதிக்கப்பட்டிருக்குங்க. இது அத்தனையும் நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கவனத்துக்கு கொண்டுட்டு போய் புயலால பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கும் சரியான முறையில மக்களோட நலனை கருதி நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் சரியான நிவாரணம் அளிக்குமாறு பொதுமக்கள் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.